அந்த டாஸ்மாக்ல சார குத்தி கொடுக்கறவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கலாம். அப்ப சாப்பாடு போடுற விவசாயி கவர்மெண்ட் வேலையா இருக்கக்கூடாது, ஆடு மாடு வளர்க்க கூடாது. ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற வெட்டினரி டாக்டர் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கலாம். அந்த ஆடு மாடு வளர்க்குற ஆத்தால போய் மாமச்சின்னு அரசு எம்ப்ளாயா இருந்துடக்கூடாது. எப்படி? இப்ப மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு நீ வரவே இல்லையே, வரவே இல்லையே. நீ உன்கிட்ட விதை இல்ல, நீ விவசாயம் செய்யறதுக்கு விதை இல்ல. சின்சாண்டா மான்சாண்டா நிறுவனத்துக்கிட்ட இருக்கு. எத்தனை பேருக்கு கவலை இருக்கு இந்த தலைவர்கள்? இந்த போட்டியிடுற இந்த திராவிட கூட்டணிக்கு ஒருத்தனை சொல்ல சொல்லு. எங்க 22,792 விதையை ஒரே நாள மன்மோகன் சிங் ஆட்சியில சின்சாண்டா நிறுவனம் மான்சாண்டா நிறுவனத்துக்கு எடுத்து கொடுத்த பெருந்தகைகள் இவர்கள் தான். எல்லாரும் கூட இருந்தாங்க. இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு கிழவன் தான். அந்த நெல் நிறுவனத்தின் தலைவர் ராத்தால ரிச்சாரியா, இன்னொருத்தர் எங்க அப்பா நம்மாழ்வார். எல்லாம் ரெண்டு பேரும் போயிட்டான். இப்ப வெறும் நெல் எங்க இருக்கு? விதை எங்க இருக்கு? தக்காளி விதை, கத்தரி விதை, பூசணி விதை, வெண்டைக்காய் சுரக்காய் விதை வச்சிருக்கியா? எங்க இருக்கு? ஒண்ணும் கிடையாது. நீ ஒரு தக்காளி கிலோ விதை இருக்க எடுத்து போடு, முளைக்க. மறுபடியும் விதைக்கு ஒரு கிலோ விதைக்கு 5000 ரூபாய் அவன்கிட்ட போய் வாங்கிட்டு வாங்கிட்டு. நான் விதையிலிருந்து மீண்டு எழணும்னு துடிக்கிறேன். என் மொழி செத்துருச்சு. தமிழ் மீட்சி அப்படின்னு இந்த தலைமைகள் ஏதாவது பேசுமா? எல்லா படமும் ஆங்கில பேர் வச்சு வருது, எல்லா நுட்பக்கலைஞரும் ஆங்கிலத்துல வருது, தமிழ்ல பேச தெரியல. அலைபேசியில தங்கிலீஷ்னு ஒரு ஆப் வருது. அவ்வளவுதான். இது ஒரு இனம் செத்துருச்சு. நான் மீட்சி வரணும்னு நினைக்கிறேன், மறு கட்டமைப்பு செய்யணும்னு நினைக்கிறேன். இவ்வளவு வேலை செய்யறது இதோட போய் இது இது மாற்றி இது போட்டி இல்லை. நீங்க எல்லாரும் போட்டியை போடுங்க, எனக்கு போட்டி யாருன்னு கேக்குறேன். என் கோட்பாட்டுக்கு போட்டி யாரு? தண்ணி விற்பனைக்கு அல்ல, தண்ணீர் உலக உயிர்களின் உயிர் தேவை. அது விற்பனை பண்டம் அல்ல, மிக மிக உயர்ந்த சந்தை பொருள் அல்ல. தடை. நான் ஆட்சிக்கு வந்தா தடைங்கிறேன். இதுல எந்த கட்சி சொல்றேன்? நோ பிளாஸ்டிக் பாலித்தீன், குழைமம் நெகிழி கிடையாது. மாற்று பயன்பாட்டுக்கு வரணும், தடை. ஏன்னா என் நாட்டை குப்பை மேடு ஆகுது இது. கடலுக்குள்ள மீனின் எண்ணிக்கை விட அதிகமா நெகிழியின் எண்ணிக்கை இருக்கு. கடல் நெகிழியின் அகழியா மாறிடுச்சுங்கிறார் கவிப்பேரரசு வைரமுத்து. இப்ப நான் என்ன செய்யலாம்? தரையில இருக்கிறத மாதிரி சுத்திகரிப்பு செய்யலாம், கடலுக்குள்ள இருக்கிறத என்ன செய்யலாம்? அப்ப எதை நோக்கி நீ நகர்ற? நான் மரத்தோட பேசிட்டு கடலோட பேசிட்டு தண்ணியோட பேசிட்டு இருந்தேன். டேய், அதெல்லாம் இல்லைன்னா நீ வாழ முடியாது. அப்ப அடிப்படை அறிவே இல்லாத ஒரு கூட்டம் பதறா சுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம். எனக்கு முன்னாடி பேசினா.